அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நோய் குறிப்பு எலும்பு பாதிப்பு அல்லது எலும்பு தேய்மானம். இதை பற்றி நான் சொல்கிறேன். அதற்கான சிகிச்சை குறிப்புகள். பொதுவாக முட்டு வலி இல்லைன்னா உடம்பெல்லாம் வலியாக இருக்கிறது, ஜாயிண்ட் வலி, கழுத்து எலும்பு வலி, இடுப்பு வலி, காலில் அசைக்கச்சில வலி, நடக்கும்போது வலி, இப்படி எல்லாம் சொல்லி ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்ட போவாங்க. ஹாஸ்பிட்டல் போகும்போது அவங்க எக்ஸ்ரே ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்ப்பாங்க. ஸ்கேனில் கூட டெக்ஸா ஸ்கேன், அதாவது போன் எலும்புகளினுடைய டென்சிட்டி இது எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்காக சில டெஸ்ட்டுகள் பார்ப்பாங்க. அது சார்ந்த பிளட் டெஸ்ட்டுகள், ரத்தத்தில் கால்சியம் அளவு இதெல்லாம் இருப்பதை அறிந்து அதற்கேற்றபடி உள்ள ட்ரீட்மெண்ட் கொடுப்பார்கள். அதிலே பலருக்கும் மாற்றங்கள் தெரியும். அப்போ மூட்டு எலும்பு தேய்மானம் என்பது முட்டுகளில் உள்ள குருத்தெலும்புகள் தேய்ந்து எலும்புகள் ஒன்றோடு ஒன்று உராய்ந்து வலி மற்றும் இயக்க குறைபாடு ஏற்படுவது. இது ஒரு நாள்பட்ட நோய்களாகும். இது ஒரு பொதுவான ஒரு நோய்கள், எலும்புகளில் வரக்கூடிய ஒரு பொதுவான நோய்களில் ஒன்று. அந்த இடுப்பு எலும்பு, கால் எலும்பு, தொடை எலும்பு இந்த சாயறக்கூடிய இடத்துல அந்த நீர் சத்து என்ன செய்யணும்னா குறைஞ்சி போகும். அதனால் அந்த எலும்புகள் தேய்வு பிடிக்கிறது. இதற்கு ஒரு காரணம் வந்து வயதாகும்போது அந்த குருத்தெலும்புகள் தேய்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றும் காயங்கள் அந்த ஜாயிண்ட் பகுதியில் பெரிய அளவில் அடிபடும். அடிபடுவதனால தசை நார்கள் வந்து கிழிந்தாலும் முட்டு தேய்மானங்கள் ஏற்படும். இனி அதற்கு இன்னொரு காரணம் என்பது உடல் பருமன். அதிக உடல் பருமனாலும் முட்டுகளில் கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்துவதனால அந்த தேய்மானங்கள் வருவதற்கான வழிகள் இருக்கிறது. இனி கீழ்வாதம் என்றும் சொல்வார்கள். அதே போல் அது சிறிய எலும்புகளிலும் இப்படி காணப்படும். இதற்கான அறிகுறிகள் முட்டுகளை அசைக்கும் போது வலி. இனி முட்டு வந்து மிக ஸ்டிஃபாக இருக்கும், அதாவது விரைப்பு தன்மையுடன் கூடுதல் இருக்கும். இனி அடுத்து முட்டு அசைக்கும் போது வலிக்கும், அதே இடத்துல உள்ள முட்டு வீக்கமாக இருக்கும். இதற்கான சிகிச்சைகளில் வந்து உடற்பயிற்சியும் ஒரு சிறிதளவு பயன்பெறும். அதே வேளைகளிலே வாக்கிங், அந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணும்போதும் சில உணவுகளில் உள்ள மாற்றங்கள், அதாவது கால்சியம் சார்ந்த உணவுகள், பால், இந்த மாதிரி பருப்புகள், தானிய வகைகள், சாக்லேட் போன்றவைகள், ஆலிவ் எண்ணெய்கள் எல்லாம் எடுக்கும்போது பலருக்கு இந்த எலும்புகளில் உள்ள பாதிப்புகள் குறையும். இதற்காக மருந்து மாத்திரைகள் பொதுவாக ஹாஸ்பிட்டலில் கொடுப்பாங்க. அது எடுக்கும்போது சிலருக்கு நிரந்தரமாகவும் சிலருக்கு மாறாமலும் மருந்துகள் எடுக்கும்போது மட்டுமே இந்த வலிகள் குறைந்தது போல் இருக்கும். அப்போ இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் என்னென்னு கேட்டால், நான் மேற் சொல்வது போல் உள்ள மாத்திரைகள், மருந்துகள், இன்னும் டானிக்கள் எல்லாம் கொடுப்பாங்க. சிலவங்களுக்கு என்னென்னா முட்டு மாற்று அறுவை சிகிச்சை, அதாவது அந்த முட்டு நன்றாக தேய்ந்து விட்டது என்றால் பாலன் சாக்கெட் டைப் ஜாயிண்ட் என்று சொல்வார்கள். இதில் புதிய ஜாயிண்ட்டுகள் போட்டு இது பெரிய மருத்துவமனைகளிலே இந்த ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணி சரியாக்கி விடுவார்கள். இனி கூட என்னதுன்னா உடல் பருமன் அப்படி இருக்கிறது என்றால் பருமனை கட்டுப்படுத்த வேண்டும். அதான் எக்ஸசைஸ், சரியான ஒரு பயிற்சி பெற்ற எக்ஸசைஸ் ஆலோசகரிடம் சென்று அந்த பயிற்சிகள் பெற்றால் அந்த எக்ஸசைஸினால் உடல் பருமன் குறையும். நல்ல டயட்டு, தேவையான டயட்டுகளை மட்டும் அதிகமான அளவுக்கு எடுக்காமல் நல்ல ஆகாரங்களை கொஞ்சமாக எடுக்கும்போது உடல் பருமன் குறையும். இனி முட்டு எலும்பு மற்றும் இதை பற்றி மேலும் மேலும் பலருக்கும் பல ஆலோசனைகள் பல மருத்துவர்கள் சொல்லியிருப்பார்கள். இது நீங்கள் எந்த அளவுக்கு சிகிச்சை எடுத்தும் உங்களுக்கு மாற்றங்கள் தெரியாமல் இருந்தால் இதற்கான மருந்து மாத்திரைகள் நாங்கள் தருகிறோம். இதில் அதில் மருந்து தரும்போது சிலருக்கு வந்து நடக்கவே முடியாத அளவுக்குள்ள வலி இருக்கும், உடம்பு பூரா எப்போவுமே வலி இருக்கும், படுத்து கிடந்தாலும் வலிக்கும், நடந்தாலும் வலிக்கும், சும்மா இருந்தாலும் வலிக்கும், இப்படியும் ஒரு நிலைமை இருக்குது. இனி சிலவங்களுக்கு எப்படின்னா முட்டு வந்து அசைக்கும் போது மட்டுமே வலி தெரியும், சின்ன சின்ன ஜாயிண்டில் மட்டுமே இருக்கக்கூடிய வலி. அதாவது நடக்கும்போது கால் பாதம் அடிப்பக்கம் வந்து தரையில் பதிய நேரத்தில் அந்த வலிகள் வரு வருகிறது என்றால் அப்போ சிறு ஜாயிண்ட்டுகள் அந்த வலி இருக்கிறது. இடுப்பில் வலி இருக்கிறது என்றால் அந்த இடுப்பு எலும்பில் ஜாயிண்ட். அப்போ சிலருக்கு நடந்துகிட்டே தெரிஞ்சால் அந்த வலி அறவே தெரியாமல் இருக்கும். சிலருக்கு இருந்துட்டு எழும்பும்போது மட்டும் வலி, சிலவங்களை அசைக்கவே முடியாது, இப்படிப்பட்ட வலிகள் எல்லாம் இருக்கும். இதில் சிலருக்கு இந்த ஆஸ்டியோபொரோசிஸ் உள்ளவங்களுக்கு எப்படின்னா முட்டை அதிகமாக சாப்பிடணும் போல் இருக்கும். ஒரு நாளைக்கு அஞ்சு முட்டை ஆறு முட்டை சாப்பிடக்கூடிய ஆளாக இருக்காவா, அஞ்சு நாளுக்கு ஒருக்கா டெய்லி நாலு அஞ்சு முட்டைன்னு சாப்பிடக்கூடிய ஆட்களாக இருக்காவா. இவங்களுக்கு எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் அந்த முட்டையில் உள்ள கால்சியம் சத்து உடம்புல என்ன செய்யலை, அப்சர்வ் ஆகலை. இது ஒரு காரணம். இனி சிலருக்கு எப்படின்னு சொன்னால் அந்த குளிர்ந்த ஆகாரங்கள் தான், அதாவது குளிர்ந்த தண்ணீர் தான் எப்பொழுதும் குடிக்கணும் போல இருக்கும். அது அவங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் அந்த செஸ்ட்டு வந்து ஒல்லியாக இருக்கும், நல்லா ஒல்லியாட்டு வ அந்த வளைஞ்சி இருக்கும். அது நம்ம நடக்கும்போது கூட அவர்களை கண்டுபிடிக்கலாம், ரொம்ப கூனி குறுகி நடந்தது போல் நடப்பாங்க. இவர்களுக்கு எலும்புகளிலே கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்குது, இல்லைன்னா அந்த எலும்புகளிலே அதனுடைய அடர்த்திகள் குறைவாக இருக்கிறது என்று நாம் அறிந்து கொள்ளலாம். அப்போ இவர்களுக்கு நாம் மருந்து கொடுத்து சரி பண்ணுவதற்கு வழிகள் இருக்கிறது. அதற்கு ரொம்ப சிரமங்கள் எல்லாம் இல்லை. அந்த எலும்பு தேயினுடைய நிலைமை இப்போ ஹார்மோன் டெஸ்ட் எல்லாம் பார் பார்ப்பாங்க, பிளட் டெஸ்ட் பார்ப்பாங்க, டோட்டல் டபிள்யூபிசி, டோட்டல் ஆர்பிசி, இன்னும் இது சார்ந்த அந்த பிளட்டு பிளட்டில் எலக்ட்ரோலைட் இதெல்லாம் எவ்வளோ இருக்குது, மினரல்ஸ் எல்லாம் எந்த எந்த அளவுக்கு இருக்கிறது என்று பார்த்து அதுக்கேற்றபடி உள்ள மருந்து கொடுக்கும்போது இவர்களுக்கு மாற்றங்கள் தெரியும். அப்போ இப்படிப்பட்ட உயர்ந்த மருத்துவ சிகிச்சைகள் எடுத்தும் உங்களுக்கு குறையாமல் மாற்றம் இல்லாமல் தெரிந்தால் உங்களுக்கு நாங்கள் மருந்துகள் தருகிறோம். உங்களுக்கு இப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இதில் இருக்கக்கூடிய நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தாறு தொண்ணூத்தொன்று அறுநூற்றி எழுபத்தொன்று இந்த நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய பேர் டாக்டர் டேவிட். நான் கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் பகுதியில் இருக்கிறேன். நீங்கள் தேவையானால் என்னை நேரே வந்து பார்த்து ஒரு ரெண்டு வாரத்திற்கான மருந்துகளை நீங்கள் வாங்கி சென்று பின்பு உங்களுக்கு தேவைக்கேற்றபடி நீங்கள் மருந்துகள் வர முடியாவிட்டால் கொரியரில் தேவையானால் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கான வித்தியாசங்கள் சீக்கிரமாக அது வரும். அந்த எலும்பு தேய்களிலிருந்து ஒரு விடுதலை பெற முடியும்.
மேலும் இது சார்ந்த பிளட் டெஸ்ட்டுகள் தேவை எதுவும் தேவைப்படும். உங்களுக்கு இருந்து அந்த மாதிரி பிளட் டெஸ்ட்டு டெஸ்ட் எடுத்து எல்லாம் ரிப்போர்ட் இருந்தால் நீங்கள் அதை எனக்கு தெரியப்படுத்துங்கள். இதே போல் உள்ள பாதிப்புகள் உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களோ தெரிந்தவர்களுக்கோ அயலகத்தாருக்கோ யாருக்காவது இருந்திருந்தால் அவர்களுக்கு இதை தெரியப்படுத்தும்படி மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.